மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் காலங்கள் படந்த உங்களோடு பேசி வருகின்ற ஒரு அற்புதமான நிகழ்வு. இறையருளோ குருவருளோ அதைத்தான் தந்துள்ளது. அந்த வகையில் மிதுனத்தை பொறுத்தவரைக்கும் மிருகசீரிஷம் 3 4, திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 இந்த குரு பயிற்சி எவ்வாறு இருக்கும் அதற்கு முன்பு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். நாம் எல்லாம் குரு என்றால் தட்சிணாமூர்த்தியை தானே நினைக்கின்றோம். தட்சிணாமூர்த்தி குருவாக இருந்தாலும் கூட பிரகஸ்பதியே தட்சிணாமூர்த்திக்கும் குரு, தேவர்களுக்கும் நவ கிரகங்களுக்கும் குரு மட்டுமல்ல, உங்களுக்கும் எனக்கும் அவர்தான் குரு. இந்த குரு பயிற்சி மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 9ல சனி பகவானுடைய எந்த பாதிப்புகள் இல்லாவிட்டாலும் கூட எந்த விதமான நற்பலங்களையோ எந்த விதமான முன்னேற்றங்களையோ வாழ்வில் பெற முடியாத ஒரு சூழ்நிலை. என்னை பொறுத்தவரை வெறும் குரு பயிற்சி பலனை மட்டும் சொல்லாமல் குருவோடு கூடிய நவகிரகத்தின் நாயகன் என்று சொல்லக்கூடிய கர்மாவின் கர்த்தாவின் என்று சொல்லக்கூடிய சனி பகவான், சூரிய பகவான் மட்டுமல்ல களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் புதனையும் சேர்த்தே அவருடைய நிலையின் இருப்பை வைத்து சொல்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு பேசி வருகின்றேன். இன்னைக்கு ஒரு அற்புதமான ஆலயம் அமைகிறது என்றால் அதற்கு நீங்கள் செய்த சப்ஸ்கிரைப் தான் காரணம். அந்த புண்ணிய பலம் அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா குரோதி ஆண்டு வருடம் சித்திரை மாதம் பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதி 1/5/2024 புதன்கிழமை பகல் 1 மணிக்கு மேஷத்தில் இருந்து ரிஷபத்திற்கு, அதாவது மேஷத்திலிருந்து குரு பகவான் ரிஷபராசியாகிய தன்னுடைய பகை இடமாகிய களத்திரகாரகன் சுக்கிரனுடைய இடத்துக்கு பெயர்ச்சியாகின்றார். கவலையே பட வேண்டாம். இதில் ஒரு சூட்சம ரகசியத்தை நான் சொல்லிதான் ஆகணும். காரணம், எதிரியை அவனுடைய வீட்டிலேயே சென்று சந்திப்பது போல, அதே மாதிரி சிங்கத்தை அது குகையில சந்திக்கிற மாதிரி எவ்வளவு ஒரு மன துணிவு வேணும். அந்த மனோ தைரியமும் போராடுகின்ற ஒரு இயல்பும் இல்லாமல் கலங்கி போயிருந்த மிதுனராசி ஆன்மீக சகோதர சகோதரி மிகப்பெரிய தாக்கம், மிகப்பெரிய ஒரு மாற்றம் தொழில வாழ்க்கையில மதில் மேல் பூனையாக இருந்தவங்க வாழ்வு அற்புதமான நிலையை நோக்கி நகரப்போகிறது. இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோடி பிரசனத்துல பார்க்கலாம்.
Mithunam மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பாதிப்புகள் கர்த்தாவாகிய கர்மாவின் கர்த்தாவாகிய சனி பகவானால் இல்லாவிட்டாலும் கூட ஏதோ ஒரு தடை, ஏதோ இனம் புரியாத ஒரு பயம், ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக தொழிலில் வாழ்க்கையில தட்டு தடுமாறுகின்ற நிலை, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில குரு பகவான் பெயர்ச்சியாகின்றார். அதாவது புதனுடைய ராசி தான், புதனுடைய ராசியில தான் நீங்கள் பிறந்தீர்கள். அந்த நீங்கள் பிறந்த ராசி புதனாக இருந்தாலும் உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு 7, 10க்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் 1/5/2014 14/5/2025 வரை சுப விரய குருவாக, சுப விரய குருவாகத்தான் பலன் தரப்போகின்றார். அற்புதமான ஒரு மாற்றங்க. இந்த சுப இது வரைக்கும் விரய வார்த்தையே சந்தித்து வந்தீங்க. வாழ்க்கையில சம்பாதிச்சது அத்தனையும், அது பேராகட்டும் புகழாகட்டும் பொன்னாகட்டும், எல்லாமே விரயமாகவே போய்விட்டது. நிறைய இழப்புகளை சந்தித்து வந்தீர்கள். கவலையே பட வேண்டாம். 7, 10க்கு அதிபதியான குருவை பொறுத்தவரை இந்த 1/5/2024 14/5/2025 வரை சுப விரய குருவாகத்தான் அவர் மாறப்போகின்றார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 379 நாட்கள் அவர் அற்புதமான ஒரு தாக்கத்தை மிதுனராசிக்கு தரப்போகின்றார். அது மட்டும் கிடையாது, பார்த்தீங்கன்னா 12ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய உள்ளதுனால குரு பகவான் என்னை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு தாக்கம், மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை பெறப்போகின்றீர்கள். வரவுக்கு மீறிய செலவுகளை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில எல்லாமே கட்டுப்படும். வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் போராடியவங்க வாழ்க்கையில வாங்கிய கடனை அடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். அது மட்டும் கிடையாதுங்க, ராசிக்கு அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமான சனி பகவான் பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் வீட்டில தக்க நேரத்தில் கிடைக்க வேண்டிய உதவிகளை எல்லாம், உதவி என்று சொன்னால் பெரும்பாலும் பண உதவி தானே, ஒரு நல்ல ஒரு உயர்ந்த செல்வாக்குள்ள ஒரு அரசியலில் உள்ள ஒரு மனிதர்களுடைய தொடர்பை ஏற்படுத்தி தருவார். நல்ல மனிதர்களுடைய தொடர்பை இந்த சனி பகவானே ஏற்படுத்தி தரப்போகின்றார். கவலைப்படாத. ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க? சக்க நேரத்தில், சரியான நேரத்தில் நாம் சந்திக்கிற மனிதர்கள் நம் வாழ்வையே புரட்டி போட்டு விடுவார்கள். அந்த வகையில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை பொறுத்த வரைக்கும் புதனுக்கு நட்பு கிரகம் தான். சனியை பொறுத்த வரைக்கும் புதனுக்கு நட்பு கிரகம் தான். புதனை பொறுத்த வரைக்கும் அற்புதம் என்றே சொல்வேன். அதுவே உங்கள் ராசி. அது மட்டும் கிடையாதுங்க, இதுவரை தடைப்பட்டு போன பணமாக இருந்தாலும் பொருளாதாரமாக இருந்தாலும் திருமணமாக இருந்தாலும் தடை நீங்கி நிம்மதி பெறுகின்ற ஒரு நல்ல வாய்ப்பு சந்தர்ப்பம் 9ஆம் வீட்டிலே தக்க நேரத்தில் உங்களுக்கு அமைத்து தருவார் சனி பகவான். குறிப்பாக சொல்ல போனால் அந்த ராசிக்கு 12 இருக்கக்கூடிய குரு 4, 6, 8 பார்வை செய்வதனால இதுவரை இருந்து வந்த வம்பு வழக்குகள், போட்டி பொறாமைகள், அதன் காரணமாக தேவையில்லாத செலவு, ஒரு மனதில் ஒரு பயம், அடி வயிற்றுல ஒரு கிளி, என்ன செய்ய போகிறோம் என்ற ஒரு நிலை, யாருக்கோ ஜாமீன் போட்டு நாம் சம்பாதித்ததெல்லாம் இழக்கின்ற ஒரு சூழ்நிலை, பயம் கலந்த ஒரு வாழ்வு, அச்சம் கலந்த ஒரு வாழ்வு, இதை மாற்றுகின்ற தன்மையை குரு தரப்போகின்றார். ராசிக்கு 12 சஞ்சரிக்கக்கூடிய குரு அற்புதம் என்றே சொல்லுவேன். அவர் யாரை பார்க்கிறாருன்னா 4, 6, 8 அந்த பார்வை படுவதனால மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம், கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனை, சகோதர சகோதரிக்குள்ள இருந்து வந்த வம்பு வழக்குகள், பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் அத்தனையும் பொடி பொடியாக மாற்றி நிம்மதியான நிலையை நோக்கி உங்கள் பக்கம் வசப்படுத்துகின்ற ஒரு நிலையை குரு பகவான் தரப்போகின்றார். அது மட்டும் கிடையாதுங்க, வாழ்க்கையில என்ன வாழ்க்கை இது, என்ன சம்பாதிச்சிட்டோம், என்ன வாழ்ந்துட்டோம், நமக்கு எல்லாமே இருக்கு, அறிவு இருக்கு, திறமை இருக்கு, ஆனால் நமக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம், நம்மை விட அறிவுலும் திறமை குறைந்தவனும் முன்னேறுகின்றானே என்றெல்லாம் சலித்து களைத்து போனவங்க வாழ்க்கைகளுக்கு ஒரு தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு தரப்போகிறது. மிதுனராசி சகோதர சகோதரிகளே, என்னை பொறுத்தவரை கட்டிய மனைவியும் பெற்ற தாயும் தந்தையும் கூட உங்களுக்கு எதிரி தான். இயற்கையிலேயே இப்படி அமைந்து விட்டது. காரணம் உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய பெருமையும் பேரும் புகழும் அடைவதில் ஒரு தடையும் சங்கடங்களையும் தான் உருவாக்குவார்கள். எவ்வளவுதான் போராடினாலும் எவ்வளவுதான் செஞ்சாலும் யார் வாயும் உங்களை பாராட்டாதுங்க. அருமையான உழைத்து உழைத்து ஓடாய் தேய்ந்து போனாலும் கூட, அள்ளி அள்ளி கொடுத்தாலும் கூட நாலு பேர்கிட்ட நல்ல பேர் வாங்குறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்தான். இருந்தாலும் அந்த நிலை மாறும். உங்களை புரிந்து கொண்டு, இதுவரை நீங்கள் பிறரை புரிந்து கொண்ட காலம் போக உங்களை பிறரை புரிந்து கொண்டு உங்கள் வாழ்வுக்கு நலமும் வளமும் பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை உறவும் மற்றவர்களும் அமைத்து தருவார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் ராசிநாத புதனை பொறுத்த வரைக்கும் குரு மூலம் மிதுன ராசிக்கு விரயஸ்தானமான 12ஆம் இடத்துக்கு குரு பகவான் வரப்போகின்ற வந்துவிட்ட ஒரு அருமையான சந்தர்ப்பம். சனியை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்தில் 10ஆம் இடத்தில் வருவது நல்ல முன்னேற்றத்தை தரும். ஒருத்தர் வேலை இல்லை, அந்த வேலையில் முன்னேற்றம் இல்லை, தகுதிக்கு திறமைக்கு ஏற்ற வேலை கிடைக்கல, ஒரு நல்ல தொழில் அமையல, கூட்டு தொழில் அமைந்தாலும் அந்த கூட்டு தொழில் சிறப்பாக இல்லை, அத்தனையும் மாற்றி நண்பர்கள் மத்தியில், உறவினர்கள் மத்தியில், தொழிலாளிகள் மத்தியில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய அருமையான சந்தர்ப்பத்தை புதனோடு கூடிய குரு பகவான் தரப்போகின்றார். என்னை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு பாதகாதிபதியான குரு 12ல விரயஸ்தானத்தில் மறைவது மிகப்பெரிய ஒரு யோகத்தை தரும். இது ஒண்ணுதான், இந்த ஒரே ஒரு வரிதாங்க எவ்வளவு நேரம் நான் சொன்னது. இந்த ஒரு வரியை நீங்க மட்டும் பார்த்தாலே போதும். காரணம் என்ன, உங்களுடைய ராசி Mithunam. மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் பாதகாதிபதியான குருவை பொறுத்த வரைக்கும் 12ல விரயஸ்தானத்துல மறைவது மிகுந்த யோகத்தையும் நல்ல தன்னம்பிக்கையும் ராகு பகவான் உங்களை நெருங்கி வருவதற்கும் தரக்கூடிய. இதுவரை ஒரு யோகமே இல்லைங்க வாழ்க்கையில. நல்ல ஒரு திருமண யோகம், நல்ல தொழில் யோகம், நல்ல மழலை செல்வ யோகம், அந்த யோகம் என்ற வார்த்தையே இல்லாமல் இருந்த வாழ்க்கைக்கு நல்ல யோக பலனை தரக்கூடிய அருமையான சந்தர்ப்பத்தை குரு 12ல விரயஸ்தானத்தில் மறைவது மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை தரப்போகின்றது. அது மட்டும் கிடையாதுங்க, இதுவரை நீங்கள் எடுத்த முயற்சியில் இருந்து வந்தால் தடையாகட்டும், சங்கடங்களாகட்டும், பிரச்சனையாகட்டும், அத்தனையும் வெற்றியை நோக்கி நகர்த்துகின்ற ஒரு நல்ல சூழ்நிலை. என்னை பொறுத்தவரை உங்களுடைய வாழ்க்கை சனி பகவானை சொல்வார்கள். சனியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி, அர்த்தாசிரம சனி, ஜென்ம சனி, பாத சனி, கண்டக சனி என்றெல்லாம் அடுக்கி கொண்டே போனாலும் கூட கொஞ்சம் கவனமா இருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கின்ற இடம் சிறப்பாக இருந்தாலும் கூட நாட்கள சனி இருப்பாரோ என்று தோன்றுகின்றது. பேசுகின்ற வார்த்தை நீங்க நல்லதே சொன்னாலும் பிறகு நல்லதே செய்தாலும் கூட அது உங்களுக்கு எதிராகத்தான் திரும்பும். அந்த வகையில கொஞ்சம் கவனமா இருங்க. தான் உண்டு தன் வேலையுண்டுன்னு இருங்க. பிறருடைய விஷயங்களை நீங்க மூக்க நுழைக்காதீங்க. அப்ப இருந்து விடுவீர்களானால் மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுது. ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். 12 ராசி 27 நட்சத்திரத்துல சனி பகவான் மட்டுமல்ல, புதன் மட்டுமல்ல, குரு பகவானும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் மாற்றத்தையும் தரப்போகின்றார்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 90% நற்பலன்களை, 90% முழுமையான நற்பலன்களை பூர்வ புண்ணியத்தின் காரணமாக பெறப்போகின்றீர்கள். கவனமா இருங்க. திருமணம் செய்வது பெருசல்ல, பிள்ளைகளை பெற்றுக்கொள்வது சிறப்பல்ல, பேரும் புகழையும் அடைவது சிறப்பல்ல. அதை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் பேருக்கும் ஊருக்கும் களங்கம் இருக்கக்கூடிய சூழ்நிலையை சத்துருக்கள் உருவாக்கி இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. அதே நேரம் கலத்திரகாரர்கள் சுக்கிரன் துணை இருப்பதனால பயப்படாதீங்க. கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறைந்து ஒரு அந்நியோன்யம், மனைவிக்கு மட்டுமல்ல, பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, உறவுக்கு மட்டுமல்ல, ஒரு நல்ல வாழ்வு. ஒரு மனிதன் போராடுகின்றான், சம்பாதிக்கிறான், அதை கொண்டாடுற ஒரு இடம் வேணுங்க. அதுதாங்க குடும்பம். இதுவரை குடும்பத்தில் நீங்கள் பட்ட துன்பத்திற்கும் துயரத்துக்கும் இந்த குரு பயிற்சி மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தரும். அதே நேரம் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய தேவகுருவுக்கு, நவகிரகத்தினுடைய குருவுக்கு, உங்களுக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய அந்த குரு பகவானுக்கு கும்பாபிஷேகம். குரு பார்க்க கோடி நன்மைதானே. அந்த வகையில் அந்த குரு பயிற்சியில நீ அவசியம் கலந்துக்கணும். அது மட்டும் கிடையாதுங்க, பிரகஸ்பதி மட்டும் குருவல்ல, லலிதா சகஸ்ரநாமத்தை நமக்கெல்லாம் வழங்கிய ஹயக்ரீவனும் அற்புதமான குரு தான். வேதத்துக்கு மட்டும் குரு அல்லங்க. நாம் வேதனையா கண்ணீர் சிந்து வைக்கும் போது, கவலைப்பட்டு கதறும் போது நம்மை வழிநடத்துகின்ற ஒரு அற்புத சக்தியும் ஹயக்ரீவருக்கு உண்டு. ஒன்றுக்கு இரண்டாகிய இரண்டு குருமார்களுக்கு கும்பாபிஷேகம். நீ அவசியம் வந்து இதில் கலந்துக்கணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன்.